கைஸ், தினேஷ் அவன் ஆளு கூட ஓயோ போறதுக்காக என்னட்ட காசு கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னகிட்ட வேற கையில காசு இல்ல. சரி வாடா மச்சான், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒயோ இருக்கு, அங்க பிரீத்தாண்டா மச்சான். என்னடா ஒயோன்னு சொல்லிட்டு கருவக்காட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க?
இது வில்லேஜ் ஓயோடா மச்சான்.
சரி, பேசிக்கிட்டே இருந்தா டைம் தான் போய்கிட்டு இருக்கு. சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பிடா.
டேய் மச்சான், பொருள் எதுவும் எடுத்துட்டு வந்தியாடா?
அதெல்லாம் என் ஆளே எடுத்துட்டு வந்துடுறாடா.
இந்த மாதிரி ஹிடன் ஸ்பாட்ல சொல்றேன், கேட்டு வச்சுக்கோங்க. கம்மாக்கரை கேணி ரெண்டு வீட்டுக்கு நடுவுல அந்த சந்துல விட்டுறாதீங்க. அப்புறம் சில பேர் மாடி வீடு கட்டிட்டு ஊர்ல போய் பொழப்ப பார்த்துட்டு இருப்பானுங்க. அந்த வீடு மாடியில போய் நம்ம பொழப்ப பார்க்க வேண்டியதுதான்.
என்ன என்ன மச்சான், சீக்கிரமா ஒளிவீர்சாடா. அப்பவே சொன்னேன் இந்த கைப்பழக்கம் வேண்டான்னு.
டேய் தாயோளி மவனே, உன்னை கொல்லாம விட மாட்டான்டா.
குடிகாரங்களா இருக்காங்க. காலையில ஆயி போற எல்லாரும் பார்த்து மத்தியானம் பேண்டுகிட்டு இருக்காங்கடா. டேய் கைஸ், இந்த தாயோலி பேச்சை கேட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. நாளைக்கு ஊர் முழுக்க என் படைச்சதை ஓட்ட போறாங்க.
டேய் தாயோலி நில்லற. டேய் என் கையில மட்டும் மாட்டின செத்தடா. டேய் என்னுடைய மானமே போயிடுச்சுடா.
உனக்கு மானமெல்லாம் இருக்காடா?